பீட்ரூட், கேரட் அண்டு உருளைக்கிழங்குங்க, பிறகு கோஸு, அப்புறம் சோயா, இது நாலும் போட்டு செஞ்சுருக்கேன். இது காம்பினேஷனாக தயிர் பச்சடி, அப்புறம் வந்து பாசிப்பருப்பு சாம்பார். ரொம்ப நல்லா இருக்குங்க பாசிப்பருப்பு சாம்பாரோட இந்த கீ வெஜிடபிள் ரைஸ் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இப்போ தான் சாப்பிட்டு பார்த்தேன், நான் உங்களுக்காக சாப்பிட்டு பார்க்குறேன். செம்மையாக இருக்குங்க. இந்த கீ ரைஸும் இந்த பாசிப்பருப்போடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள் சாம்பாரோட. Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு வெஜிடபிள் கீ ரைஸ் பண்ண போகிறேங்க. அதுக்கு ஒரு நாலு வெஜிடபிள் மட்டுமே பாருங்கள். உருளைக்கிழங்கு, கேரட், கோஸு, இது வந்து பீட்ரூட், இந்த நாலு வச்சு நான் கீ ரைஸ் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையானது பாருங்கள், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி தழை, வெங்காயம், நெய், சோம்பு, பட்டை, லவங்கம், பாருங்கள் மராட்டி மொக்கு, அன்னாசி மொக்கு, பட்டை எல்லாமே இருக்குது. இதோட மீல் மேக்கரும் சேர்த்து நான் ஆட் பண்ண போகிறேன். இது வந்து நான் ஊற வைக்கல, நான் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே போடுறேன். அப்போ தான் வந்து உள்ளே வந்து தண்ணி இறங்காது. பிறகு பூண்டு இஞ்சி வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் சோம்பு, லவங்கம் கொஞ்சம் அஞ்சாறு, பட்டை, இதை அரைச்சிக்கலாம். அது கூட ஒரு பாசிப்பருப்பு சாம்பார் வச்சிட்ருக்காங்க. அதுக்கு வெந்துட்டுருக்கு. அதுக்கு சாம்பார் தூளும் தக்காளி பழமும் கலந்தாச்சு. இப்போ அது தாளிப்பு கொடுக்க போகிறேன். அதுக்குள்ளே இங்கே ஒரு குக்கர் வச்சுருக்கேன், ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் பாதி கீ பாதி ஊற்றணும். வெறும் கீ மட்டும் ஊற்றுனா அது நமக்கு திகட்டல் கொடுக்கும். பாருங்கள், அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு, நாலு ஏலக்காய் இதில் சேர்த்துறேன். அரைக்க பட்டை போட்டிருந்தேன், இதுக்கும் ஒரு பட்டை போ சேர்த்திடுறேன். ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை. விவர்ஸ் வெங்காயம் சேர்த்திடுறேன். தாளிப்பு சாம்பாரில் சேர்த்தியாச்சு.
வியூவர்ஸ், இப்போ இஞ்சி பூண்டு விழுது போட்டுடலாம். இதில் நம்ம பட்டை லவங்க சோம்பு அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அது இப்போ நல்லா ஃப்ரை ஆன பிறகு நீங்கள் இது போட்டிங்களான்னா போதும். முதல்லயே போட்டிங்களான்னா கொஞ்சம் அடி பிடிக்கும். கொஞ்சம் வெங்காயம் ஃப்ரை ஆன பிறகு போடுங்க. இதுக்கு தக்காளி நான் இப்போ சேர்த்துல, அதை நான் எப்போ சேர்த்துறேன்னு பாருங்கள். இப்போ சேர்த்தக்கூடாது, கூழ் மாதிரி ஆகிடும். நிறைய தக்காளி சேர்த்துல, ஒன்றே ஒன்று மட்டும்தான் சேர்த்து காய் சேர்த்திடலாம். இப்போ உப்பு சேர்த்திடலாம். வியூவர்ஸ், மீல் மேக்கரையும் இப்போவே சேர்த்திடணும். நான் வந்து வாஷ் மட்டும்தான் பண்ணேன், இதை ஊற வைக்கல. வியூவர்ஸ், காய் வதங்கின பிறகு பச்சை மிளகாய் சேர்த்திடலாம். ஏன்னா கடைசியில் சேர்த்துனாக்கா இதோடைய வாசனை நமக்கு கிடைக்கும். சேர்த்திடலாங்க. பச்சை மிளகாய் சேர்த்துன உடனே மிளகாத்தூள் சேர்த்தணும். இப்போ தக்காளி சேர்த்திடலாம். இப்போ காய் நல்லா வதக்கிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றிட்டா போதும். இப்போ தண்ணி சேர்த்திடலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரிசி சேர்த்திடுறேன். இது ஒரு சா சாப்பாட்டு அரிசி தாங்க கலந்துருக்கிறேன். புழுங்கல் அரிசி தான் கலந்துருக்கிறேன். இப்போ பொடி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை சேர்த்திடணும். கடைசியாக லெமன் பிழிஞ்சிக்கிறேன். இப்போ குக்கர் மூடி மூடியாச்சு. குக்கர் மூடியை திறந்து பார்க்கலாம். ஒரு மல்டி கலர் கீ ரைஸ் கிடச்சிடுச்சு.
Vegetable ghee rice ready ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கலர் பாருங்கள், அமேசிங்காக அமைஞ்சிருக்கு. இதுக்கு தயிர் பச்சடி, பாசிப்பருப்பு சாம்பார். வாங்க சாப்பிடலாம். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.